வணக்கம். இன்றைக்கி நம்ம குறுந்தொகையோட 36வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சித்திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் பெயர் பரணர். இந்த பாடலோட சூழ்நிலை, காதலனும் காதலியும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்போது காதலியை திருமணம் செய்து கொள்வதற்கு பணம், தன்னை ஒரு சொந்த காலில் நிற்கிறவனா நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஆணுக்கு இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை தேடி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிருக்கான். அதை நினைத்து காதலி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் தோழி அவகிட்ட வந்து நீ ஏன் வருந்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வச்சுட்டா. அவ்வளோதான், விஷயம் தெரிஞ்ச நீயே இப்படி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி காதலி அவளுக்கு ஒரு பதில் சொல்றா. அந்த பதில் தான் இந்த பாட்டு. 6 வரி கொண்ட பாடல். துறுகல் அயலது மானை மாக்கொடி துஞ்சு களிறு இவரும் குன்ற நாடன் நெஞ்சு களன் ஆக நீயலன் யான் என நல் தோள் மணந்த ஞான்றை மற்று அவன் தாவா வஞ்சினம் உரைத்தது நோயோ தோழி நின்வயினானே. முதல் 2 வரிகளில் ஒரு அருமையான ஓமை. துறுகல் அப்படின்னா உருண்டைக்கல், உருண்டை ஷேப்ல இருக்கிற ஒரு பாறை. கல்லுன்னு சொன்னாலும் அது பாறை தான். இங்க மலைங்கிறதுனால கல்லுங்கிறது பாறையை குறிக்குது. ஒரு உருண்டையான பாறை. அந்த பாறைக்கு பக்கத்துல மானை மாக்கொடி, மானை அப்படிங்கிற ஒரு வகையான கொடி அது படர்ந்திருக்கு. அந்த கொடி வந்து வழக்கமா அந்த கல்லு மேலதான் படரும். ஆனா அன்னைக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு துஞ்சு களிறு, ஒரு யானை தூங்கிட்டு இருக்கு பக்கத்துல. யானையும் பார்க்கறதுக்கு உருண்டை கல்லு மாதிரியே தானே இருக்கும். அதனால இந்த மானை மாக்கொடி என்ன பண்ணுது, பெரிய கொடி அது, அந்த உருண்டை கல்லு மேல படறதுக்கு பதிலாக இந்த யானை மேல படர்ந்துருது. அந்த யானை பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கு, அது மேல கொடி படர்ந்துருது. அப்படிப்பட்ட குன்ற நாடன், அப்படிப்பட்ட மலை நாட்டை கொண்ட என் காதலன் நெஞ்சு களனாக, நெஞ்சு களனாகன்னா உன்னுடைய நெஞ்சு தான் நான் வாழற இடம் அப்படின்னு சொல்றான். நீயலன் யான், நான் உன்னை ஒருபோதும் பிரிய மாட்டேன், எப்பவும் உன் நெஞ்சிலேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நற்தோள் மணந்த ஞான்றை அப்படின்னு ஒரு வாக்குறுதி சொல்லிட்டு என்னுடைய நல்ல தோள்களை அணைத்தான். மற்ற அவன் தாவா வஞ்சினம் உரைத்தது, அப்படி ஒரு உறுதிமொழி சொன்னான். அப்படி ஒரு உறுதிமொழியை சொல்லிக்கொண்டு என்னுடைய தாவா வஞ்சினம் அப்படின்னா கெடாத உறுதிமொழி, அதாவது ஒரு அந்த உறுதிமொழி மாற மாட்டான், அவன் உறுதிமொழியிலேருந்து மாற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். நான் உன்னை நீங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு என்னுடைய நல்ல தோள்களை அணைத்து கொண்டான். ஆனா இப்ப அவன் பிரிஞ்சுட்டான்.
அதனால நோயோ தோழி நின்வயினானே, அப்படி அவன் பிரிஞ்சு போனது தோழியே உனக்கு நோயா, உனக்கு வருத்தம் தருகிறதா? இல்லை, எனக்கு தான் வருத்தம் தருகிறது. ஆக அவன் பிரிஞ்சு போன வருத்தம் உனக்கு இல்லை, எனக்கு தான் உண்டு. அதனாலதான் நான் அழறேன். அது தெரியாம தான் நீ வந்து ஏன் அழறேன்னு என்னை விசாரிக்கிற. நோய்க்கு என்ன காரணம், தன்னுடைய நோய்க்கு என்ன காரணம்ங்கிறத நேரடியா சொல்லாம காரணத்தை சொல்லி அது உனக்கு நோயா, இல்லை எனக்கு தான் நோய் அப்படின்னு மறைமுகமா சொல்றேன். இந்த பாடல்ல ஒரு ரசமான பகுதி என்னன்னா, இந்த ஆரம்பத்துல வர ஓமை, உருண்டை கல்லுன்னு நினைச்சு ஒரு கொடி வந்து தூங்குகிற யானை மேல படர்ந்துடுது. இது வந்து காட்டுல நடக்கிற ஒரு காட்சி அப்படிங்கிற அளவுல எடுத்துக்கலாம். ஆனா அதை தாண்டியும் யோசிக்கிறதுக்கு இடம் இருக்கு. ஒரு உருண்டை கல் மேல கொடி படர்ந்ததுன்னா அந்த கல் அங்கேயே தான் இருக்கும். அது வந்து அந்த கொடி நீண்ட நாள் அந்த இடத்துல படர்ந்து பூ பூத்து காய் காய்த்து எல்லாம் பண்ணும். ஆனா தூங்குகிற யானை மேல ஒரு கொடி படர்ந்தா என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் கலைஞ்சோடனே யானை எழுந்திருச்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த கொடி தாங்குவதற்கு யாரும் இல்லாமல் தடுமாறும். அதுபோல இந்த பெண் அந்த ஆண் சொன்ன வாக்குறுதிகளை எப்படி நினைச்சிட்டான்னா, வாக்குறுதிகளை வச்சு அவன் ஒரு உருண்டைக்கல் அப்படின்னு நினைச்சிட்டான். இங்கேயே தான் இருப்பான், எப்பவும் நம்மளோட இருப்பான், அவன் மேல நம்ம படர்ந்து கொள்ளலாம், அவனை சார்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிருக்கான். அன்றைய சமூக சூழல் அது. ஸோ தனக்கான ஒரு பற்றுக்கோடு அப்படின்னு நினைச்சு உருண்டைக்கல்லுன்னு நினைச்சு இந்த கொடி அவன் மேல படர்ந்திருக்கு. ஆனா தூங்குகிற யானை எழுந்திருச்சு போன மாதிரி இவன் எழுந்திருச்சு போயிட்டான். இவளுடைய திருமணத்துக்கு பொருள் தேடி தான் போயிருக்கான். அதனால அவனை நேரடியா குத்தம் சொல்லலை, மறைமுகமா ஒரு ஓமை சொல்றா. ஒரு கொடி வந்து கல்லுன்னு நினைச்சு யானை மேல படர்ந்துருச்சு, அப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த மாதிரி அவனை கல்லுன்னு நினைச்சு என் கூட எப்பவும் இருப்பான்னு நினைச்சு நான் படர்ந்தேன், அவன் யானையாக தூக்கம் கலைஞ்சு எழுந்திருச்சு போயிட்டான். அவனுடைய தேவை நிறைவேறும் வரை எனக்கு வந்து நீ உன்னுடைய நெஞ்சுதான் என்னுடைய களம், நான் எப்போதும் அங்கே இருப்பேன், உன்னை எப்போதும் பிரிய மாட்டேன், அப்படி இப்படின்லாம் பல வார்த்தைகள் சொன்னான். ஆனால் இப்போ கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறான். ஆனால் இந்த பாடல் குறிஞ்சி திணையில் உள்ள பாடல் அப்படிங்கிறத குறிக்கணும், அப்படிங்கிறத கவனிக்கணும். இது பிரிவை பற்றி பேசுகிற பாடல்ல, கூடலை பற்றி பேசுகிற பாடல். அதனால அவன் பிரிந்து சென்றிருக்கிறதுக்கான காரணம் நல்ல காரணம்தான். அவன் தேவையான அளவு பொருளை சேர்த்துக்கொண்டு திரும்பி வந்து விடுவான், இவளை திருமணம் செய்து கொள்வான். அதுவரை அவள் அடைகிற வருத்தத்தையும் தவறு என்று சொல்ல முடியாது அப்படிங்கிற கருத்து இந்த பாடல்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது உருண்டைக்கல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மானை, பெரிய மானை கொடி தூங்கி கொண்டிருக்கிற ஒரு யானையின் மீது அதை கல் என்று நினைத்து படர்கிற நாட்டைச் சேர்ந்த அந்த தலைவன் என்னுடைய நெஞ்சு களமாக எப்போதும் என்னோடு இருப்பேன், என்னை எப்போதும் பிரிய மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதிகளை கொடுத்து என்னுடைய நல்ல தோளை அணைத்தான். அந்த செயல் உனக்கு நோய் அல்ல, உனக்கு என்ன அது ஒரு பெரிய நோயா அப்படின்னு தோழியை பார்த்து காதலி கேட்கிறா. அதன் மூலமா மறைமுகமா அந்த நிகழ்ச்சி எனக்கு தான் ஒரு பெரிய நோயாக இருந்து என்னை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்றான். நாளைக்கு குறுந்தொகையோட 37வது பாடலை பார்ப்போம். நன்றி.